Hello friends, welcome to Annam Aakaram kitchen. Friends, நம்ம இன்றைக்கி நெல்லிக்காய் வச்சு வருடம் முழுவதும் ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, முடியும் நல்லா வளரும், முகமும் நல்லா பொலிவாக இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் நெல்லிக்காய் சாப்பிட முடியாதவங்க வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ முதல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க.
இது வந்து இந்த சம்மர் டைமில் நம்ம கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை சாப்பிடும்போது நம்மளுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, முடியும் நல்லா வளரும், முகமும் நல்லா பொலிவாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக நெல்லிக்காய் கொடுக்கும்போது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்து கொடுங்க. டெய்லியும் ஒரு அரை நெல்லிக்காய் சாப்பிட்டா கூட போதுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், எனர்ஜியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு அரை கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்துருக்கேங்க. இதை வந்து ஒரே சைஸ் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே ஒரே மாதிரி கிடைக்கும். வேகிற பதம் வந்து கரெக்டாக வெந்து வரும். ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு நம்ம கிச்சன் டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாங்க. இதில் வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அதனால் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. Amla candy recipe வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை பாருங்கள், நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இட்லி தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை இட்லி தட்டுக்கு மாற்றிட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மட்டும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா வச்சு நீங்கள் வேக வச்சா தான் கரெக்டாக இருக்கும். வேகிற பதம் தாங்க நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வந்துருச்சு. நான் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட நெல்லிக்காய் சைஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சில நெல்லிக்காய் சின்னதாக இருக்கும், ஒரு சிலது வந்து பெருசாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்துடணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதிகமாகவும் வேக வச்சு எடுக்கக்கூடாதுங்க. இப்போ இதை நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபோக் வச்சு நம்ம சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஜூஸ் வந்து நல்லா உள்ள வரைக்கும் இறங்கி வரும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் அரை கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்க்கங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நெல்லிக்காய் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும். இப்போ இதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நெல்லிக்காயும் அது கூடவே சேர்த்துக்கலாம். சின்னதாக லெமன் எடுத்து அதில் அரை லெமன் அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கலாம். வாசனைக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு சர்க்கரை வந்து முதல்ல நல்லா கரைஞ்சி வரட்டும்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அடுப்பை ஃபுல்லாக குறைச்சிட்டு இப்போ நம்ம மூடி போட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அந்த நெல்லிக்காய் வந்து எல்லா பக்கமும் ஈவனாக வந்து அந்த சர்க்கரை பாகு இறங்கி வரும். இப்போ இதோட கலர் வந்து நல்லா மாறி வரணுங்க. நம்மளுக்கு தேன் கலரில் மாறி வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து ஃபுல்லாக வந்து குறைச்சி தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கலர் வந்து நல்லா மாறி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. தண்ணி படாமல் இருக்கணும். நீங்கள் ஸ்பூனு அந்த மாதிரி எடுக்கும்போது தண்ணி இல்லாமல் ட்ரையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சிடலாங்க. அடுத்த நாள் பார்க்கும்போது வந்து பாருங்கள், நம்மளுக்கு அந்த சர்க்கரை பாகு வந்து நல்லா தேன் மாதிரியே இருக்குது. இப்போ இதை நம்ம எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க.
இதை வந்து நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நம்ம செகண்ட் ரெசிபி, இதுவும் வந்து candy recipe தாங்க. இதுவும் வந்து மிட்டாய் மாதிரி இருக்குங்க. நெல்லிக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த ரெசிபியும் வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க. டெய்லியும் ஒன்று சாப்பிட்டாவே போதும், அவங்களுக்கு தேவையான எனர்ஜி சத்து எல்லாமே வந்து கிடைக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு நான் வந்து ஐநூறு கிராம் அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டவல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். நெல்லிக்காயில் வந்து நம்மளுக்கு நிறைய சத்து இருக்குங்க. இதை வந்து அது இந்த மாதிரி மழை சமயத்தில் நம்ம சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் வந்து நெல்லிக்காய் வந்து கேண்டியாவோ இல்லை இந்த மாதிரி மிட்டாயாவோ நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதை நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இதை வந்து இட்லி தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதை வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா கலர் மாதிரி வரும், அந்தளவுக்கு வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வரும்போது அந்த பாகம் வந்து தனித்தனியாக வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பிளவுபட்டு வந்துடுங்க. அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அரைக்கிறதுக்கும் நல்லா அரைப்பட்டு வரும். இப்போ இதை வந்து வேறு தட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். நல்லா ஆறுனது இதை வந்து பிரித்து எடுத்துடலாங்க. நெல்லிக்காய் ஹெல்த்துக்கு மட்டும் இல்லாமல் ஹேருக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதனால் நம்ம எல்லாருமே டெய்லி உணவில் வந்து ஏதாவது ஒரு விதமாக நம்ம நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த மழை சமயத்தில் நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெசிபி எடுக்கும்போது நம்மளுக்கு இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே நல்லா பெரிய சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து சளி பிடிக்காது. இதை வந்து நல்லா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அரைச்சி எடுக்க வரும். நம்ம இதில் வந்து தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறதில்ல. அதனால் உங்களால் எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்க முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரண்டியால் எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைச்சிங்கன்னா நம்மளுக்கு நல்லா ஈஸியாக வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கடாய்க்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே இனிப்புக்காக வந்து நான் வந்து வெல்லம் சேர்க்குறேங்க.
இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு நெல்லிக்காய் எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இது கூட நான் சின்ன எலுமிச்சம்பழமாக ஒரு எலுமிச்சம்பழம் வந்து புழிஞ்சு வச்சுருக்கேங்க, அதே சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எலுமிச்சை சாறு சேர்க்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்பு சுவை வந்து நம்மளுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா கெட்டியாகி வரணும். உங்களுக்கு வெல்லமில் வந்து தூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கரைச்சிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. இது பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இது கூடவே நெய் சேர்த்துக்கலாங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நம்மளுக்கு கடாயில் ஒட்டாமல் வரும். அந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கடைசி ஆகும்போது இந்த சமயத்துலேருந்து நீங்கள் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லாவே திரண்டு வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேறு ஒரு இதில் மாற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பட்டர் ஷீட்டு தாங்க எடுத்திருக்கேன். பட்டர் ஷீட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட்டர் பேப்பரில் வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ அதில் மாற்றிக்கலாம். இப்போ அதில் மாற்றிட்டு நம்ம வந்து சமன் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நான் ஈவினிங் டைம் செஞ்சங்காட்டி ஒரு ஃபுல் நைட் அப்படியே விட்டுட்டேன். நம்மளுக்கு நல்லா செட்டாகி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் வெளியே வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜில்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு டெய்லி ஒன்று சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணணுன்னா பவுடர் சுகரில் போட்டுட்டு நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த கேண்டி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்மளுக்கு சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. வெயில் அதிகமாக அதிகமாக குழந்தைங்களுக்கு வந்து நீர்ச்சத்து வந்து குறைபாடாகும், இம்யூனிட்டியும் வந்து கம்மியாகுங்க. அதனால் நீங்கள் இந்த நெல்லிக்காய் வந்து நம்ம நார்மலாக கொடுத்தா ஹெல்த்தியாக இருக்கும். அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க புளிப்பாக இருக்கிறங்காட்டி. அவங்களுக்காக இந்த எல்லா ரெசிப்பியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு நான் வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
நம்மளுக்கு இந்த வெயில் டைமில் வந்து நெல்லிக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதை வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு நம்ம கிச்சன் டவலில் போட்டு நல்லா சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா வந்து இதை வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். நெல்லிக்காயை இந்த மாதிரி கேண்டி மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எல்லா நாளுமே நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம இட்லி தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நெல்லிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஆற வச்சுட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா வந்து பிச்சு எடுத்துக்கலாம் தனித்தனியாக. நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுன்னா ஈஸியாக அதுவே வந்துருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே பிரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு நெல்லிக்காய் கலர் மாறாமல் இருக்கும், கெட்டு போகாமையும் இருக்குங்க. இப்போ இனிப்புக்காக அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேங்க. இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வந்து புளிப்பான நெல்லிக்காயாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இன்னொரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா சமன்படுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சர்க்கரை வந்து எல்லா நெல்லிக்காயிலையும் வந்து நம்மளுக்கு அந்த ஜூஸ் வந்து நல்லா இறங்கி வருங்க, நல்லா தண்ணி விட்டு வரும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி ஃபுல்லாக ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், அடுத்த நாள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. நம்மளுக்கு நெல்லிக்காய் வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம வடித்து எடுத்துடலாம். இப்போ இதை வடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நம்மளுக்கு ஃபுல்லாக அந்த தண்ணி வந்து நல்லா ஃபில்டராகி வந்துடும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்மளுக்கு தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சு வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதை வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு நாள் இப்போ நல்லா வெயிலில் காய வச்சிங்கனாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா தனித்தனியாக உதிர்த்த மாதிரி நல்லா இது பண்ணி விட்டுட்டு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நீங்கள் இந்த தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இதை வந்து நீங்கள் சர்பத் மாதிரி கூட போட்டு குடிச்சிக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப காஞ்சிச்சுனாலும் நல்லா இருக்காதுங்க. இப்போ இது கூடவே வந்து நம்மளுக்கு நெல்லிக்காய் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நான் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டெய்லி குழந்தைங்களுக்கு ஒரு ரெண்டு பீஸ் கொடுத்து விட்டிங்கனாவே போதுங்க ஸ்நாக்ஸாக. மற்ற ஸ்நாக்ஸ் கூட இதை சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.